சம்பளத்துக்குள்ளே தான் நம்ம கடத்தே வாங்கணும். சம்பளத்துக்கு மீறி வாங்கி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னும் 6 மாதம் ஆகுது இந்த டியூ ஒன்றும் கட்டணும். செலவு தான் அதிகமாக வச்சு குறைக்க முடியல. விலைவாசி ஏறி போகுது இல்லை, அது ரொம்ப கஷ்டமாகுது. வாழறது ரொம்ப கஷ்டமாகுது. ரிஸ்க் எடுத்து வாழறதாகுது. உங்களுக்கு பிடிச்ச
இப்போ அதிகம்.
இப்போ
ஃபர்ஸ்ட்டை விட இப்போ அதிகம். ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அந்த மொபைல் எல்லாம் வண்டியெல்லாம் பார்த்தா நார்மலாக தான் இருந்துக்கும். அப்போ விட இப்போ அதிகம். ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் இது மாதிரி தான் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறாங்க, மொபைல் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. வேற ஆடம்பரமா ட்ரெஸ்ஸுலேருந்து நிறைய இருக்கு அதெல்லாம்.
இப்போ ஒரு ஆர்டிஸ்ட் நான் பர்சனலே பண்றேன். நான் இந்த பைக்லயோ இல்ல ராபிட்டோலயோ போய் இறங்கினா எனக்கான ஒரு இது கிடைக்காது. அந்த கார் நான் வாங்கி தான் ஆகணும். ட்ரிப் எடுத்துக்கோங்க பிராண்டு, வாட்ச் எடுத்துக்கோங்க பிராண்டு, இதெல்லாம் காமிச்சாதான் நம்மளை பார்த்து வேலை கொடுக்குறாங்க. அப்படி ஆயிடுச்சு. ஆடம்பரம்னு ஒண்ணு காமிச்சாதான் இன்கம்னு ஒண்ணு வருது.
இப்போ லட்சக்கணக்கில் புழங்குது. அதனால பிள்ளைங்களுக்கு தலைகால் தெரிய மாட்டேங்குது. இஷ்டத்துக்கு கடத்தை வாங்குது, லோனுகளை போட்டுடுறாங்க, செல்போன்ல வந்துடுறது பணங்க. அதனாலதான் இவ்வளவு சிக்கல் பசங்களுக்கு.
அந்த பொண்ணு வீட்டில் வந்து நிறைய டிராக்டர் இருக்கு, கார் இருக்கு, அவங்களுக்கு சொந்தமாக காடு இருக்கு. என்கிட்ட வந்து ஒரே ஒரு வீடு மட்டும்தான் இருக்கு. அதனால ஒரு வருஷம் வேலை பார்த்தா ரெடி கேஷாக பைக் வாங்கிட்டேன். இன்னும் ஒரு வருஷம் நான் வேலை பார்த்தா அடுத்த வருஷம் சொந்தமாக ஒரு கார் ஒன்று வாங்கணும். எல்லாமே நான் வேலை பார்த்து நான் இங்க சென்னை கடன் என் பேர்ல இன்ன வரைக்கும் எந்த ஒரு கடனும் கிடையாது.
யாருக்கிட்டையும் கடனோ லோனோ? ஓகே ஓகே.
சென்னையிலும் சரி ஊர்லயும் சரி. வேலை பார்த்தா நமக்கு உண்டான இது வந்து நமக்கு கிடைக்கும்.
ஆடம்பரம் தேவையில்லைன்றீங்க.
நமக்கு தேவையில்லை. நம்ம அந்த ஆடம்பரத்தை வந்து நம்மளே உருவாக்கிக்கலாம்.
மக்களே வணக்கம், நான் உங்கள் அசோக். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, எல்லார் வாழ்க்கையிலுமே கடன் வந்து இருக்கு. பணக்காரங்கக்கிட்ட இருக்கு, சாதாரண ஒரு ஏழ்மையான ஆளுங்கிட்ட இருக்கு. ஆனா அந்த கடன் வாங்கிட்டு அவங்க என்னென்னலாம் கஷ்டப்படுறாங்க, கடனை வாங்கிட்டு திரும்ப கட்ட முடியாம அந்த கடனுக்காக இன்னொரு கடனை வாங்கி, அந்த கடனை கட்டுறதுக்கு இன்னொரு கடன் வாங்கி, இப்படி ஏகப்பட்ட இதில் சொல்லலாம். இதை வந்து நம்ம சேனல் மூலயமா மக்கள்கிட்ட நேரடியாக போய் தெரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட நான் வந்து சொல்றேன். போலாங்களா? வாங்க. கடன் என்ன வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் சார்.
இஎம்ஐ என்ன கட்டுறீங்களா?
Loan வாங்கி தான் அந்த இது Loan வாங்கி தான் இந்த ஆட்டோ வாங்கினேன்.
இந்த ஆட்டோங்களா?
ஆமாம். அதனால் இப்போ ரொம்ப கஷ்டமாக டியூ கட்ட முடியல. எப்பவுமே அதை சம்பளத்துக்குள்ளே தான் நம்ம கடத்தே வாங்கணும். சம்பளத்துக்கு மீறி வாங்கி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னும் 6 மாதம் ஆகுது இந்த டியூ ஒன்றும் கட்டணும். ஆனால் ரொம்ப கஷ்டமாகுது. ஆனால் அர்ஜென்ட் போட்டு ஆட்டோ எடுக்கக்கூடாது. கையில் காசு இருந்துன்னு ஒரு மீடியமாக பார்த்து தான் எடுக்கணும். ஆசைப்பட்டு எடுத்ததுனால ரொம்ப 2.5 லட்ச ரூபா கடன் கண்ணாக்கிறேன்.
2 லட்ச ரூபா கடன். மாதம் எவ்வளோ கட்டுறீங்க?
மாதம் 8,000 கட்டுறேன்.
இப்போ எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க? வரும் உங்களுக்கு வருமானம் மாசத்துக்கு?
சம்பளம் ஆனால் 20,000 வரும் ஆமாம்.
மாசத்துக்கு.
இதுக்கு 8,000 போயிடும். வீட்டு வாடகை 7,000 இருக்குது. அப்போ பாருங்க, அது செலவு அதிகமாகுது. எல்லாம் கஷ்டம் அதிகமாகுது. அவசரப்பட்டு குழந்தைங்குது. அவசரப்பட்டு கடன் வாங்கி எடுக்கக்கூடாது. கையில் வச்சுருந்தா எடுக்கணும். 2.5 லட்ச ரூபா கடன் கட்டினாங்க. இப்போ வர செலவு வேற பார்த்துனே கிட்டாகுதுல்ல. கல்யாணம் ஆகுது, ஒரு 20 15,000 ரூபாய் கிட்டாகுது. நகை போட்டுக்கிறாங்க அப்படியே. அதனால அதிகமாகுது. நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியல. செலவு தான் அதிகமாக வச்சு குறைக்க முடியல. விலைவாசி ஏறி போகுது இல்லை, அது ரொம்ப கஷ்டமாகுது.
இதுக்கு முன்னாடி என்ன ஓட்டுறீங்க?
நான் டிரைவர் தான்.
டிரைவர் இதுதான், ஆட்டோ தான் ஓட்டுறீங்க.
இப்போ ஆட்டோவும் ஓட்டுறேன், காரும் ஓட்டுறேன். இருந்தாலும் ஆட்டோ கார் ஓட்டிக்கினே சரி ஆட்டோ சைடு பிஸ்னஸாக ஓட்டலாம் பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஓட்ட முடியும். டைமிங் செட் ஆக மாட்டுது. அதுமாரி வாங்கி தான் கொஞ்சம் கடை அதிகமாகி போச்சு. இன்னும் 12 மாதம் இருக்குது.
அப்படியா? முடியுதுக்கா?
ஆமாம்.
Okay okay.
இன்னும் 4 டிவி கட்டாமல் இருக்குது இன்னும். ஆனால் நம்ம ஆசைப்பட்டு எடுக்கலாம், ஆனால் கொஞ்சம் காசு கையில் வச்சு எடுக்கணும். இல்லைன்னா லைஃப் ரொம்ப கஷ்டம்தான். அப்போ கரெக்டாக அந்த டைம் தான் லீவ் போடலாம் பார்ப்போம், அந்த டைம் தான் வேலை இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம பிடிச்ச லைஃப் நம்ம வாழ முடியாது. டிரைவரும் சரி, நம்ம ஆட்டோ வச்சிருந்தாலும் சரி, இந்த தொழிலை பொறுத்தளவுக்கு நம்ம பிடிச்ச மாதிரி வாழ முடியாது. கஷ்டப்பட்டு தான் வாழணும். இந்த காலத்துல ரொம்ப வாழறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. ரிஸ்க் எடுத்து வாழறதாகுது. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழவே முடியல. ஆனால் ரிஸ்கான இதுதான்.
லோன்னால நீங்க என்னென்னலாம் கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கீங்க?
அதான் ஒரு கடத்தை வாங்கி இன்னொரு லோன் வாங்கி அடிச்சேன். இப்போ லோன் அடிச்சுங்கிறதா இருக்குது, அந்த கடத்தை கொடுத்தா இருக்குது. அப்படியே அடி வந்துக்கிட்டே தான் இருக்குது. இதை வச்சு நம்ம ஃப்ரீயாக ஆக முடியாது. இப்போ ஒரு 50,000 லோன் வாங்கினா இப்போ அதை கொடுக்கறதுக்கு வெளியே ஒரு 50,000 வாங்குறதாகுது. பட்டுன்னு அடிச்சிடலாம் அப்படின்னு. அப்போ அது கடனாக நிற்குது. அது பண்ணி லைஃப்பில் ஏன்னா ஒரு கல்யாணம், மேரேஜ், ஏன்னா ஒரு பிரச்சனை வந்து அதுக்கு செலவு பண்ணதாகுது, அதில் வச்சுன்னு போகிறதாகுது. ரொம்ப ரிஸ்க்கு தான் லைஃப், ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. கடன் வாங்கி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. சம்பாதிச்சாலும் கொஞ்சம் சேஃப்டி இருக்கணும். சேஃப்டி இல்லைன்னா லைஃப் வேஸ்ட்டாக போயிடும். சம்பாதிச்சு வேஸ்ட்டாக பொதுவில் கொடுத்து வேஸ்ட் ஆகிட்டாங்க. வீட்டுக்கு சொந்தக்காருக்கு அப்படி இப்படி கொடுத்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. 2.5 லட்ச ரூபா கடன் ஆனாங்க. சம்பாதிச்சு சேஃப்டியாக வச்சுக்கணும். 5,000 சம்பாதிச்சாலும் ஒரு 5,000 செலவு பண்ணிட்டு 5,000 நம்மளுக்கு வச்சு செலவு சேஃப்டிக்கு வச்சுக்கணும். வீணாக செலவு பண்ணிட்டா லைஃப் வேஸ்ட்டாக போயிடும்.
இப்ப தேவைகள் அதிகமாயிடுச்சு. பிராண்ட் வைஸ் எல்லாரும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சிம்பிள் செருப்பு எடுத்துக்கோங்க பிராண்டு, வாட்ச் எடுத்துக்கோங்க பிராண்டு. இதெல்லாம் காமிச்சாதான் நம்மளை பார்த்து வேலை கொடுக்குறாங்க. அப்படி ஆயிடுச்சு. ஆடம்பரம்னு ஒண்ணு காமிச்சாதான் இன்கம்னு ஒண்ணு வருது. ஸோ எப்படி சொல்றது, இப்ப இருக்கிற யூத் படி நான் சொல்றேன், பிசினஸ் பண்றவங்கள சொல்றேன், நார்மலா ஒர்க் பண்றவங்கள சொல்லல. பிசினஸ் பண்றவங்க நிறைய இருக்குன்னு காமிச்சாதான் இருக்கிறவங்க நமக்கு கொடுக்குறாங்க வேலை. அதுக்காகவாச்சும் நம்ம செலவு பண்ணி தான் ஆக வேண்டியது இருக்கு.
இதான் சொல்றேன். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் என்ன சொல்ல வரீங்க? இப்படி இருந்தா நம்ம வந்து சரி, ரெண்டு தான் இருக்கா?
ரெண்டு விதமான கேட்டகரிஸ் இருக்காங்க. ரெண்டுல நிறைய இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ரெண்டு. அதை பயன்படுத்தி மேல வரவங்க இருக்காங்க, அதை பயன்படுத்தி நாசமா போனவங்களும் இருக்காங்க.
ஓ சரி சரி.
Because of இப்போ ஒருத்தனுக்கு வேலை இருக்கும், ஒரு ஐடில வேலை செஞ்சுட்டு இருப்பான், அதை நம்பி ஒரு Loan போடுவான், அதை வச்சு பார்ட்டி போவான், அதை வச்சு லக்ஸரியா ஒரு கார் எடுப்பான். திடீர்னு வேலை போயிடும், ஆள் குறைப்பாங்க, Loan கட்ட முடியாது, பிஎஃப் வச்சு ஒரு மாசம் வாழுவான், அடுத்த மாசம் வேலை இருக்காது, 6 மாசம் கடன் வாங்குவான், அந்த கடனுக்கு இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுவான்.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ இப்படி இருக்கிற ஜென்ரேஷன் பீப்புள்ஸும் இருக்காங்க. பட் இதை வச்சு பிஸ்னஸ் பண்றவங்களும் இருக்காங்க. இப்போ ஒரு ஆர்டிஸ்ட் நான் பர்சனலே பண்றேன். நான் இந்த பைக்லயோ இல்ல ராபிட்டோலயோ போய் இறங்கினா எனக்கான ஒரு இது கிடைக்காது. அந்த கார் நான் வாங்கி தான் ஆகணும். அந்த காருக்கு நான் இஎம்ஐ கட்டணும்.
இப்ப கார் வாங்கிருக்கீங்க?
கார் இருக்கு என்கிட்ட.
சரி சரி சரி.
கார் வாங்கிட்டேன். காரு நான் 4 வருஷம் ஆகுது வாங்கி. சில விஷயம்லாம் சீன் போட்டாதான் சம்பாதிக்க முடியுது. உண்மையை சொல்லணும்னா நேர்மையா உழைக்கணும்னா சில விஷயம் நம்ம மாத்திக்கிட்டு தான் ஆகணும். கோடீஸ்வரங்களுக்கும் கோடிக்கணக்குல பிரச்சனை இருக்கும்.
அதுதான் கேக்குறேன், அதுதான் கேக்குறேன்.
1000 வாங்குறவங்களுக்கு 1000 கணக்குலயும் பிரச்சனை இருக்கும். கமிட்மெண்ட்ஸ் இல்லாத வீடு அது. டெய்லி அவங்க சாப்பிடணும், ஸ்கூல் சேர்க்கணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், ஹாஸ்பிட்டலுக்கு பே பண்ணணும். எதை எடுத்தாலும் இப்ப காசு கொடுத்தாதான் நமக்கு நல்ல விஷயம் கிடைக்குது. காசு இல்லாம நல்ல விஷயம் கிடைக்கிறது இல்ல. எல்லாருக்குமே கமிட்மெண்ட்ஸ் இருக்கு. அது 1000 இருந்தாலும் சரி, கோடி இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இருக்கு. That's all.
சரி, கான்டாக்ட்.
எனக்கு கமிட்மெண்ட்ஸ் நிறைய இருக்கு.
என்னன்னு சொல்லுங்க.
நான் கமிட்மெண்ட்ஸ் வந்து ஃபுல்ஃபில் பண்ணவே முடியாது. நம்ம சாகுற வரைக்கும் ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. இன்னைக்கு நான் 30,000 சம்பளம் வாங்குறேன்னா எனக்கு 60,000க்கு நான் கமிட்மெண்ட்ஸ் வச்சிருப்பேன். பட் 1 லட்சம் நான் சம்பாரிச்சாலும் அதுக்கு அடுத்த கமிட்மெண்ட்ஸ் அடுத்தடுத்து, அதாவது அச்சீவ்மெண்ட்ஸ் தான். ஒண்ணு முடிக்கிறேன்னா அடுத்து ஒண்ணு நம்ம போயிட்டு தான் இருப்போமே தவிர நமக்கு ஆசைகள் அடங்காது.
அப்ப யாருமே கடன் வாங்க கடன் அதான் யாருமே கடன்
கடன் வாங்காம வாழ முடியாதுங்க.
உங்களோட
ஆடம்பரம் தான் அதிகம்.
ஆடம்பரத்தினால மட்டும்தான் இதுவா?
ஆடம்பரமும் சில தேவையில்லாத செலவுகளும் அது பண்றாங்க. தேவை இருக்கிறது செய்ய மாட்டாங்க. தேவையில்லாததும் அதிகமாக வாங்கணும், செய்யணும். ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் அதை நம்ம வாங்குறாங்க, நம்மள வாங்குவோம், நம்மளும் அதை வச்சு நம்ம பண்ணுவோம்னு நினைக்கிறாங்க. அது சில பேருக்கு வந்து அது வாங்கிட்டு பிற்பாடு தான் தெரியுது.
எது எது சொல்றீங்க?
எல்லாமே வண்டி ஆகட்டும், மொபைல் ஆகட்டும், பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு ஃபோனு கூட ஒரு யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி, இப்போலாம் சைனா ஃபோன் மாதிரி அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி தான் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா 15,000, 20,000, 30,000 இப்படி தான் போகுது. வாங்கினா ஒரு டப்புனு மிஸ் ஆனாலும் போயிடுது. மறுபடியும் போனதுனால அப்புறம் இந்த ஆப்பிள் ஐஃபோனு அந்த மாதிரிலாம் வாங்குறாங்க.
ஆமா.
1 லட்ச ரூபால கூட இருக்குன்னு வாங்குறாங்க. அப்போ என்ன ஆகும், ஸ்டேட்டஸ் மாதிரி உயருதுன்னு நினைக்கிறாங்க. அந்த ஃபோன் வச்சுருந்தா ஒரு கெத்தா இருக்கு, ஒரு மாதிரி கௌரவமா இருக்கு, பசங்க கிட்ட சொல்ற மாதிரி நினைக்கிறாங்க. பைக்கு கூட பாருங்க, பெரிய பெரிய பைக்கு 1.5 லட்சம், 2 லட்சம் அந்த மாதிரி பைக்கு வாங்குறாங்க. ஆடம்பர பைக்குன்னு வாங்குறாங்க. அதனாலே செலவுகள் அதிகம் தான்.
அதான் இப்ப இவன் வந்து ஒரு நார்மலான பையனா கூட இருக்கலாம். ஆனா அவனோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து கொஞ்சம் அவனுக்கு என்ன வச்சிருக்கிறாங்களோ அவனுக்கு கூட போகும்போது நம்மளும் அது மாதிரி இருக்கணும்.
ஆமா,
கடன் வாங்கியாச்சு நம்ம வந்து
ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் தெரிஞ்சு கத்துக்கிறாங்க. இதுல
அவன் வந்து வசதியா இருப்பான்.
ஆமா,
இவன் வந்து இவன் சூழ்நிலை வேற, அது தெரியாம அவன் வந்து
தெரியாம அந்த மாதிரி தான் வாங்குறாங்க. ஒருத்தர் அவன் வச்சிருக்கானும் போது அவன் வீட்டுல அவன் அடம் பிடிச்சு கேட்பான். அவங்க வீட்டுல நிறைய கடனா இருக்கும், பிரச்சனையா இருக்கும், உடம்பு சரியில்லாம கூட இருக்கும். ஆனா வந்து அதை பொருட்படுத்த மாட்டாங்க. இவங்களுடைய லைஃப் நல்லா இருக்கணும், நம்ம என்ஜாய் பண்ணணும், பசங்க அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க, எனக்கு அது மாதிரி வாங்கி கொடு அப்படின்னு எதிர்பார்த்து கேட்கறாங்க. இல்லைன்னா பசங்களுடைய கோபம் வந்து ஒரு மாதிரியா வருது. அது மூஞ்சி ஒரு மாதிரியா போயிட்டு வீட்டுல பேச மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய நடக்குது. ஆனா எனக்கு தெரிஞ்சு ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் செய்யறது தான். பசங்களுக்கும் சில பேர் ஆடம்பரம் நினைக்கிறாங்க, விளையாட்டுத்தனமா நினைக்கிறாங்க. அதை வாங்கிட்டு கட்டும் போது தான் தெரியுது.
அது இப்போ எவ்வளோ கட்ட முடியல, கஷ்டப்படுறோம்னு நினைக்கிறது நிறைய பேருக்கு. ஒரு உதாரணத்துக்கு நானே கூட அந்த மாதிரி தான் வாங்கியிருக்கேன்.
உங்களுக்கு இப்ப என்ன?
நானே ஆட்டோ வச்சிருந்தேன், ஆட்டோ வச்சு ஆட்டோ ஓட்டியிருந்தேன். ஆட்டோ ஓட்ட முடியல, டியூ கட்ட முடியல. ரொம்ப எவ்வளோ நகை எனக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் Loan வாங்கினேன், நகை வாங்கினேன், எவ்வளோ கட்டி முடியாம கஷ்டம்.
உங்களால ஏன் முடியல?
முடியல.
ஆடம்பர செலவு பண்ணீங்களா?
ஆடம்பரம் இல்லை, இப்போ பொழப்பும் கொஞ்சம் டல்லா இருந்தது. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆட்டோ தொழில கொஞ்சம் இதுவாக இருந்தது அப்போ. அதனால விட்டுட்டு வியாபாரத்துக்கே வந்துட்டேன்.
என்ன வியாபாரம் பண்றீங்க?
மீன் வியாபாரம் பண்றேன்.
அப்படிங்களா?
மீன் வியாபாரத்துக்கே வந்து மீன் வியாபாரம் பண்ற மாதிரி. இது ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படி. ஏன்னா அது அந்த கடன், ஆமா, அந்த கடன் கிடையாது.
கடன் இப்ப இல்லையா?
அது வந்து ரொம்ப அதான் சொல்ற மாதிரி
இல்ல, இந்த மீன் வியாபாரம் வந்ததுக்கு அப்புறம் அந்த கடன் அது அவ்வளவு கமிட்மெண்ட்
கமிட்மெண்ட் கம்மி ஆயிடுச்சு ஓரளவுக்கு. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் டெய்லி கூலி தான் இது. ஒரு நாளைக்கு வரும், ஒரு நாளைக்கு வராது. ஆனா அதுவும் வந்து இஎம்ஐ கட்டணும், எஃப்சி இன்சூரன்ஸ் அந்த மாதிரி நிறைய கட்ட வேண்டியது இருக்கு. அதுவும் எங்களால ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி தான் இருந்தது.
அப்ப விட இப்ப வந்து கொஞ்சம் சுமாரா இருக்கீங்க.
ஆமா, அப்படி இருக்கிற கடன் இல்லைன்னு சொல்லல, கடன் இருக்கு, இல்லாம இல்ல, கம்மியா இருக்கு.
கடன் இல்லைன்னு சொல்ல வரோம்.
ஆட்டோவும் இருக்கு, மெயின்டைன் பண்ண முடியல. அந்த மாதிரி பைக் இருக்குன்னாக்கா பைக்கை வாங்கினாலும் கஷ்டமா இருக்கு. கொஞ்சம் கத்துக்கினேன்.
இந்த ஜெனரேஷன்ல
உண்மையை சொல்ல போனா
இந்த ஜெனரேஷன் அப்படி இருக்கா? இல்ல நீங்க வயசு பையனா இருக்கும்போது இருந்து அப்படிதான் இருக்கான்னு கேக்குறேன்.
இல்ல, இப்போ அதிகம்.
இப்ப
ஃபர்ஸ்ட்டை விட இப்போ அதிகம். ஃபர்ஸ்ட்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ அந்த மொபைல் எல்லாம் வண்டியெல்லாம் பார்த்தா நார்மலாக தான் இருந்துக்கும். அப்போ விட இப்போ அதிகம். ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் இது மாதிரி தான் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறாங்க, மொபைல் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. வேற ஆடம்பரமா ட்ரெஸ்ஸுல இருந்து நிறைய இருக்கு அதெல்லாம். ஆனா இப்போ அதிகமாக தான் தெரியுது, எனக்கே தெரியுது. ஏன்னா நம்மளே நாங்கள் அப்போல்லாம் இருந்தபோதெல்லாம் வண்டிக்கு டியூ கட்ட முடியாமல் கஷ்டப்படுறோம், வீட்டு வாடகை அப்படி இருந்தது. இப்போ பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு வாங்குறோம்னு நினைக்கிறாங்க, வாங்குறாங்க. ஏகப்பட்ட இப்போ கூட எனக்கு மெசேஜ் வந்தது, Loan வாங்கிக்கிறீங்களா அப்படி பேங்க்லன்னு வருது. ஆனால் வாங்கிட்டு அதை கட்டும் போது தான் தெரியும் அதோடைய கஷ்ட வலி வலி என்னன்னு. ஏன்னா இப்போ வரைக்கும் அதை கொஞ்சம் நான் அவாய்ட் பண்ணி வரேன்.
சரி,
தேவைன்னா வாங்கலாம், வேணா வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
சரி, இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு என்ன சொல்ல வரீங்க?
இருக்க தகுந்த மாதிரி வாங்கணுமா. ஆடம்பரத்துக்குனாக்கா ஓரளவுக்கு எவ்வளோ அவங்க தேவையா வேலைக்கு போகணுமா, எது வேணும்னு நினைக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கணும். அதிகமான ஆசைப்பட்டு அதிகமாக வாங்கினோம்னா கஷ்டம்தான், பின்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துக்கிறோம். அதனால இப்போ யோசனை பண்ணி பார்க்கணும். பசங்க அது ஜாலியாக இருக்கும்போது வாங்கிடுறாங்க. ஆனால் அது பின்னாடி யோசனை பண்ணால் தான் தெரியும் அவனுடைய கஷ்டம் தெரியாது. சில பேருக்கு சொன்னால் புரியாது, அதோடைய வாங்கி கஷ்டப்படுறவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் பசங்க என்னன்னா ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் வாங்கிடுறாங்க. நிறைய பேர் அப்படிதான் நினைக்கிறாங்க. அது சில பேருக்கு சொன்னால் புரியலல்ல, எப்படி அவங்கவுங்க விருப்பம் அது தான். இப்போ நிறைய தான் தராங்கல்ல Loan தான், நீங்கள் கூப்பிட்டே தரான், ஃபோன் பண்ணிட்டே இருக்கான், நீ அதை வாங்கிக்கோ இதை வாங்கிக்கோ.
வந்து நம்ம போய் கேட்கறது இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஆமா, எல்லாமே போன் அடிச்சுட்டே இருக்கிறாங்க.
இப்ப போன் போது போன் அடிச்சுனே இருக்கிறாங்க.
உனக்கு போன் வேணுமா, பைக் வேணுமா, கார் வேணுமா, ஆசையை தூண்டுறாங்க, கிளப்பி விடுறாங்க.
ஆசையை தூண்டுறாங்க,
பேங்க் லோன்ல இருந்து உனக்கு என்ன வேணுமா, பஜாஜ் ஃபைனான்ஸா, கோல்டன் ஃபைனான்ஸா, எது வேணுமோ வாங்கிக்க வாங்கி நம்மளை வற்புறுத்துறாங்க. ஆனா வாங்கிட்டு சில பசங்க புரிஞ்சுக்காம அதை கட்டவும் முடியாம கஷ்டப்படுறாங்க. இது இந்த பசங்க பார்த்து அவங்களும் தெரிஞ்சுக்கணும், பின்னாடி உடைய லைஃப் எப்படி இருக்கும் மாறும். கடன் வாங்கிட்டு கட்ட முடியாம நிறைய பேர் கஷ்டப்படுறத ஒவ்வொருத்தரும் பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
சரி,
தெரிஞ்சுக்கினா அவங்க லைஃப் நல்லா இருக்கும்.
சரி,
எங்க ஜெனரேஷன்ல அப்படி கிடையாது. அப்போ பணம் இந்த மாதிரி புலங்கலை, இந்த மாதிரி கெட்ட பழக்கங்கள் அதிகமாக இல்லை.
நிதானமா இருந்துச்சு. வாய்க்கு வயிற்றுக்கு சாப்பிட்டோமா இருந்தோமான்னு தான் வாழ்ந்தாங்க. படிச்சாங்க. அவங்கவுங்க கொஞ்சம் கொஞ்சம் படிச்சாங்க. நார்மலா வசதியா இருந்தாங்க. 100 ரூபா இருந்தாலே பெரிய விஷயம் அப்ப நேரம். இப்பெல்லாம் அப்படி கிடையாது. இப்ப லட்சக்கணக்கில் புழங்குது. அதனால பிள்ளைங்களுக்கு தலைகால் தெரிய மாட்டேங்குது. இஷ்டத்துக்கு கடத்தை வாங்குது. லோனுகளை போட்டுடுறாங்க. செல்போன்ல வந்துடுது பணங்க. அதனாலதான் இவ்வளவு சிக்கல் பசங்களுக்கு.
ஆனா இப்ப இருக்கிற பசங்க எல்லாமே போன் வச்சிருக்காங்க.
போன் வச்சிருக்காங்க.
கம்பல்சரி போன் ஆயிடுச்சு.
போனே கடன் வாங்கிடுறாங்க பிள்ளைங்க.
40,000 50,000
40,000 50,000 80,000 வரைக்கும் போகணும்.
1 லட்சம் ரூபாய் கூட இருக்கு.
அதுல விளையாண்டுறானுங்க பிள்ளைங்க. அப்புறம் இமெயில் அது வேணும் இது வேணும், பேங்க்கார வேற வட்டிக்கு கொடுத்துட்றான் பணத்தை. இதை பிள்ளைங்க கையில வச்சுக்கிட்டு கடன்காரனா ஆயிடுறான். இதுதான். ஆனா எங்க காலத்துல இந்த பிரச்சனையே கிடையாது. செல்போனே இல்ல.
ஏன் உங்க காலகட்டத்துல வந்து யாரும் குடிக்கலையா? சிகரெட் குடிக்கலையா?
குடிப்பாங்கன்னா அது ஒரு வறுமைக்கு தகுந்த மாதிரி வருமானத்தை அறிஞ்சு செய்வாங்க. உழைப்ப வச்சு செய்வாங்க. பெத்தவங்க கிட்ட அவ்வளவு பணம் காசு இருக்காது. சாப்பிடுவாங்க, ஜாலியா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. இந்த மாதிரி இல்ல. எங்க காலத்துல இந்த மாதிரி பணப்பழக்கம் கிடையாது. பணப்பழக்கம் கம்மி. சம்பாதிப்பாங்க, சாப்பிடுவாங்க, படிப்பாங்க, இருப்பாங்க, குடிப்பாங்க, கள்ளச்சாராயம் குடிப்பாங்க, சேட்டையை செய்வாங்க. ஆனா பணம் காசு இந்த அளவுக்கு கிடையாது. பணம் பெருத்து போச்சு. அதனால வந்த விளைவு தான் இது.
இப்ப அதான் கேக்குறேன்,
முக்காவாசி பிள்ளைங்க கடன்காரன் தான்.
அது எதனால இப்ப இருக்கிற ஜெனரேஷன் கடன் வாங்குறாங்க? என்ன காரணம்?
ஆடம்பரம். வீட்டு சூழ்நிலை ஒண்ணு செய்யறான், ரெண்டாயிரம். ஏதோ ஒரு விஷயத்துக்கு கடன் வாங்குறான், மறுபடியும் ஒரு கடத்தை வாங்கி அந்த கடத்தை கொடுக்குறான். அது மாத்தி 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 அதே மாதிரி சூழ்நிலை வந்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையே வந்துருக்கு. வருமானத்துக்கு மேல் கொண்டுதான் பிள்ளைங்க கஷ்டப்படுது. சம்பளம் வேலை பார்க்குதுங்க, அதுக்கு மேற்கொண்டு கஷ்டப்படுது.
இப்ப பசங்களா டூர் போறதுன்னா கூட எதனா வட்டிக்கு வாங்கி கூட போறானுங்க, டூருக்கு பெருமைக்குன்னு போறானுங்க. அது ஒரு கடனா.
ஆடம்பரம். 10 பசங்க சேர்ந்துக்குது, எங்கேயும் போக விளையாட வச்சிருக்கேன். அதோட விளைவு இவ்வளவு வந்து போனா இது வந்துப்பேன் அவங்களுக்கு வந்து விளையாட்டு போல சம்பாதிப்போம் அப்படின்ற நேரத்துல நம்ம வேலை இருக்கு, படிப்பு இருக்கு, பணம் உருட்டலாம் பரட்டலாம் அப்படின்ற முறையில பெரியவங்களும் பணம் வச்சிருக்காங்க. இப்ப பெத்தவங்களும் கொஞ்சம் காசு பணம் பெருகிருச்சுல்ல, பிள்ளைகளை பாத்துக்கிறோன்னு அவங்களும் அசால்ட்டா விட்டுட்டாங்க. அதனால வந்த கஷ்டம் தான் இது. பழக்கத்தெல்லாம் விடணும்.
இல்ல இது மாதிரிலாம் சேஃப்டி பண்ணா எல்லாம் நல்லா இருக்கலாம். நீங்க அது மாதிரி உங்களுக்கு இப்ப வயசு பசங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
வயசு பசங்க கடன் வாங்காதீங்க, ஆடம்பரம் செய்யாதீங்க.
கடன் வாங்குறாங்க, அது ஏன் வாங்கக்கூடாதுன்றதுக்கு அட்வைஸ் என்ன சொல்லுங்க. ஏன் வாங்குறாங்க?
அதுதான், இந்த ஆடம்பரத்தை செய்யாதீங்க, செலவு செய்யாதீங்க, அங்கங்க கூட்டம் கூட்டமா போகாதீங்க. முதல்ல இந்த செல்போன்ல விளையாட்டை நிறுத்துங்க, விளையாட நிப்பாட்டுங்க. கடன் வாங்க, இந்த இமெயில் கடன் வாங்காதீங்க.
இந்த கடத்தை வாங்காம சம்பளத்தை வாங்கி சாப்பிட்டா பிரச்சனையே இல்லை.
ஆடம்பரம் வேணான்றீங்க.
ஆடம்பரம் செய்யக்கூடாது. உழைப்பு தக்கன 10 ரூபாய் வச்சு அதை வச்சு செலவு செய்யும். நல்லாவே வருமானம் இப்போ, நல்லாவே சம்பளம். யாரும் குறையான 1000 ரூபாய் குறைஞ்சி யாரும் சம்பளம் வாங்கலாம். எங்க போனாலும் சாதாரண ஆளு கூட 1500, 2000 ரூபாய் தான் சம்பாதிக்காங்க ஒரு நாளைக்கு. அதை வச்சு பயன்படுத்துங்க. அதை நம்பி நீங்க அதிகமா கடன் வாங்க போய் தான் இவ்வளவு பிரச்சனை வருது. எனக்கு தெரிஞ்ச கருத்து இதுதான் ஐயா.
சரி, ரைட்.
எனக்கு நான் வெளியூர்ல இருந்து வந்திருக்கேன்.
அப்படியா? எந்த ஊர்ல இருந்து?
நான் வந்து பெரம்பலூர்.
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 பெரம்பலூர், திருச்சி பக்கத்துல இருக்க பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட் தான்.
திருச்சி பக்கம் பெரம்பலூர். ஆ, ஓ, ஓகே.
அது உள்ள இருந்து ஒரு கிராமத்துல இருந்து வந்திருக்கேன்.
அங்கிருந்து வந்து இங்க வேலை பார்க்கறதுக்காக வந்துருக்கீங்க.
இங்க வேலை பார்க்க
எதனால?
எதனாலனா இப்ப நான் உள்ளூர்லயே இருந்தா நான் இந்த மாதிரி
இல்ல, கடன் இந்த எல்லாம் பிரச்சனைலாம் இதுக்காக வந்தீங்களா?
கடன் பிரச்சனைன்றதுலாம் இல்லை. நான் உள்ளூர்லயே இருந்தா இந்த மாதிரி எனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்.
ஏன், எதனால? அதான் பேசிக்.
எங்க ஊர்ல அந்த அப்படிதான் யோசிப்பாங்க எங்க ஊர்ல.
இல்ல, நான் எதனாலன்னா காசுனால பிரச்சனையா இல்ல வேற எதனா பிரச்சனை?
காசு தான் பிரச்சனை தான்.
அதுதான் கேக்குறேன்.
உங்களுக்கு நீங்க சென்னையில இருந்து வராங்க.
சம்பாதிக்காக தானே அங்க இருந்து வரீங்க.
ஆமா, அவங்க என்ன யோசிப்பாங்கன்னா, சென்னையில வேலை செய்யறான் அந்த பையன், அப்ப நல்ல வேலைக்கு தான் போயிட்டு இருக்கான் அப்படின்னு யோசிப்பாங்க.
அதுதான் கான்செப்டே, அதுதான் கேக்குறேன். ம் ம் ம்.
நீங்க ஊர்லயே இருந்தீங்கன்னா ஊர்ல உதறி சுத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நினைப்பாங்க.
ஓகே ஓகே. ம் ம் ம்
இப்போ அந்த பொண்ணு வீட்டுல வந்து நிறைய டிராக்டர் இருக்கு, கார் இருக்கு, அவங்களுக்கு சொந்தமா காடு இருக்கு.
ம் ம் ம்
என்கிட்ட வந்து ஒரே ஒரு வீடு மட்டும்தான் இருக்கு.
ம்.
அதனால இவன் சென்னையில வந்தா ஒரு வேலை நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கான், அந்த வேலையை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணிக்குவான் அப்படின்ற மாதிரி தான்.
அதான் இப்ப. ம் ம்.
காசு தான், காசுக்காக தான் பிரச்சனை இல்லை.
காசுக்காக தான் வந்தீங்க. இல்ல, இப்ப சேர்த்து வச்சுட்டு இருக்கீங்களா இல்ல ஏன்னா சேர்த்து வச்சுட்டு இருக்கீங்களா?
சேர்த்து வச்சுட்டு தான் இருக்கேன்.
என்ன மாதிரி சேர்த்து வச்சு
இப்போ நான் சொந்தமாக எனக்கு ஒரு பைக் நான் வாங்கிட்டேன்.
வாங்கி இஎம்ஐல வாங்கிருக்கீங்களா?
இல்லை இல்லை, ரெடி கேஷில் தான் வாங்கியிருக்கேன்.
ரெடி கேஷ் தான் வாங்கி.
நான் ஒரு வருஷம் வேலை பார்த்தா ரெடி கேஷாக பைக் வாங்கிட்டேன்.
ம்.
இன்னும் ஒரு வருஷம் நான் வேலை பார்த்தேன்னா அடுத்த ஒரு சொந்தமாக ஒரு கார் ஒன்று வாங்கணும்.
Okay okay okay. இல்ல, இதெல்லாம் Loan மாதிரி என்ன வந்து வாங்கி அந்த மாதிரிலாம் என்ன பண்றதுக்கு?
இதுக்காக தான் வந்து Loan மாதிரி எதுவுமே வாங்கக்கூடாதுன்னு தான் அந்த மாதிரி வேலையை போயிட்டு இருக்கேன்.
Okay okay.
நான் இங்கே வேலைக்கு வந்தேன்.
ம்
இங்கே நான் வேலை பார்த்து வந்து இந்த ஃபோன் வாங்கினேன்.
ம். சொந்த காசு, சம்பாரிச்ச காசு தான்.
சொந்த இது எல்லாமே சொந்த காசு தான், என்னோட காசு தான் எல்லாமே.
ம். அப்படி இருந்துட்டா யாருமே எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான். இல்லைங்களா?
அப்படி அதான் எனக்கு மோஸ்ட்லி அதான். நான் இங்கே இளநிகள்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன் என்னோட சென்னை வாழ்க்கையை.
ம்
இளநீ வெட்டி தான் வேலைக்கு பார்த்தேன். ஒரு வருஷம் வேலை பார்த்தேன்.
ம்
ஒரு வருஷம் இளநிகள்ல இருந்தேன்.
ம்
அது மூலியமாக தான் நான் வேற ஒரு வேலைக்கு போனேன்.
ம்
அந்த வேலை மூலியமாக தான் நான் அந்த ஃபோன் எடுத்து வாங்கினேன். அடுத்து என் பைக், அன்னைக்கு பைக் வாங்கினேன்.
ம். எல்லாமே உங்க சொந்த காசு.
எல்லாமே நான் வேலை பார்த்து நான் இங்கே சென்னை கடன் என் பேரில் இன்ன வரைக்கும் எந்த ஒரு கடனும் கிடையாது.
யாருக்கிட்டையும் கடனோ இங்க லோனோ? Okay okay. அப்போ இப்போ வயசு
சென்னையிலும் சரி ஊர்லேயும் சரி வேலை பார்த்தா நமக்கு உண்டான இது வந்து நமக்கு கிடைக்கும்.
ஆடம்பரம் தேவையில்லைன்றீங்க.
நமக்கு தேவையில்லை. நம்ம அந்த ஆடம்பரத்தை வந்து நம்மளே உருவாக்கிக்கலாம்.
ம். உங்க சூழ்நிலைக்கு ஏற்ற சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க எது அந்த
நான் இப்போ என்னோட இதுக்கு வந்து நான் என்னோட உருவாக்கிக்குவேன். நான் இப்போ எனக்கு என்ன தேவைன்றதை நான் அதை வாங்கிக்குவேன்.
ம்.
வந்து நான் என்னோட தேவைக்காக தான் நான் வாங்கினேன், என்னோட சம்பளத்துல இருந்து.
ஓகே.
நான் இங்க வந்ததுலேருந்தே ஹோட்டல்ல தான் சாப்பிட்டு அது வந்து நான் வேலைக்கு போனேன்.
இல்ல, சில பேர் வந்து நான் வண்டி
அதான் இந்த ஹோட்டலில் சாப்பிட்றதுமே நான் இங்கே வந்து வேலையை பார்த்து என்னோட இதுதான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அப்படிங்கும் போது நான் சம்பாதிச்சா மட்டும் தான் நான் சாப்பிட முடியும். இப்போ நான் வேலைக்கு போனால் மட்டும் தான் அந்த சாப்பாடே எனக்கு கிடைக்கும்ன்றது போது நான் எப்படி
ஆடம்பரத்துக்கு ம், புரியுது.
ஆடம்பரத்தை பற்றி யோசிக்கிறது? அதை வந்து நான் என்னோட தேவைக்காக எல்லாமே நான் இது பண்ணிக்கிறேன், அவ்வளோதான்.
சரி, ஓகே.